கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கின்ற காரியங்கள் புரியாத புதிராகவே இருக்கும். ஆனால் வருகின்ற எல்லா வியாதியும் எல்லா தடைகளும் எல்லா சூழ்நிலையும் பாவத்தினால் வருகிறது என்று சொல்லவும் முடியாது, சாபம் என்றும் சொல்ல முடியாது. சில காரியங்கள் தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படிக்கும் அவருடைய கிரியைகள் நம்மில் வெளிப்படும்படிக்கும் கூட இருக்கலாம் என்று வேதம் ஒரு நிகழ்வின் மூலமாக சுட்டி காட்டுகின்றது. வேதத்திலே யோவான் சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் முழுவதையும் நாம் தியானிக்கின்ற பொழுது அங்கே ஒரு பிறவி குருடர் இருக்கின்றார். சீஷர்கள் பார்த்து இயேசுவினிடத்திலே கேட்கின்றார்கள், இவன் இப்படி குருடனாக பிறந்தது இவன் செய்த பாவமா, இல்லையே இவனுடைய பெற்றோர்கள் செய்த பாவமா என்று. இயேசு சொல்லுகின்றார், இது இவன் செய்த பாவமும் அல்ல, அவங்களுடைய பெற்றோர்கள் செய்த பாவமும் அல்ல, தேவனுடைய கிரியைகள் இவனில் வெளிப்படும் பொருட்டு இவன் இப்படி பிறந்தான் என்று. என்ன நடந்தது? தேவன் உமிழ் நீரினால் சேருண்டாக்கி அவனுடைய கண்களிலே பூசி சீலோவாம் குளத்திலே சென்று கழுவு என்று அவர் கட்டளையிட்டிருக்க, சீலோவாம் என்பதற்கு அனுப்பப்பட்டவர் என்று அர்த்தம். அங்கே போய் கண்களை கழுவுகின்றான். பிறவியிலே குருடனாக பிறந்த அவன் இப்பொழுது பார்வை அடைந்தவனாய் கடந்து செல்லுகின்றான். எல்லோரும் கேட்கிறாங்க, பரிசேயர் முதற்கொண்டு ஊரில் இருக்கின்ற அத்தனை பேரும் கேட்கிறாங்க, இத்தனை நாட்கள் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தவன் அல்லவா, அவன் தானே இவன் எப்படி பார்வையடைந்தான் என்று கேட்ட பொழுதெல்லாம் இயேசு என்கின்ற ஒருவர் இப்படியாக என்னுடைய வாழ்க்கையிலே செய்தார், அதன் மூலம் நான் பார்வையடைந்தேன் என்று அவரை குறித்து சாட்சியாக சொல்லுகின்றான். ஆனால் யாராலுமே அதனை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இன்னும் அவன் இந்த காரியத்தை ஆணித்தரமாக சொல்லுகின்ற பொழுது, இப்பேற்பட்ட நீ எங்களுக்கு போதிக்கின்றாயா என்று அவனை அப்படியே புறம்பே தள்ளிவிட்டு போகின்றார்கள். அன்புக்குரியவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தையை சொன்னார், அவன் காணாதவனாக இருந்தும் என்னை விசுவாசிக்கிறான். காணாதவனாக இருந்து இப்பொழுது அவன் என்னை காண்கின்றான். ஆனா நீங்க காண்கிறோம் என்று சொல்லியும் என்னை விசுவாசிக்கவில்லை என்று. என் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு சில வேளைகளில் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு காரியங்கள் தாமதமாகவோ இல்லையே ஏதோ ஒரு தடையாகவோ நின்று கொண்டிருக்கிறது என்றால் உடனே இப்பேற்பட்ட காரியங்கள் இது எதனால் வந்திருக்குமோ என்று சொல்லி கேள்விகளை எழுப்பாத படிக்கும், சந்தேகப்படாத படிக்கும், தேவனை விட்டு பின்வாங்கி போகாத படிக்கும், முறுமுறுக்காத படிக்கும், இதில் ஏதோ ஒரு காரியத்தை தேவன் செய்ய போகின்றார், அதனால் தேவனுடைய நாமம் நம்மூல மகிமை அடையுமே என்றால் அதற்கு நாம் பொறுத்திருப்போம் என்று சொல்லி அதனை தேவனிடத்திலே ஒப்பு கொடுத்து விடுங்க. அவருடைய காலம் வருகின்ற பொழுது அவர் அந்த கிரியைகளை நடப்பிப்பார். அன்றைக்கு லாசரு மரித்து போவார் என்று ஏற்கனவே இயேசு அறிந்திருந்தார்.
எனவே லாசருவின் மரணத்தின் மூலம் தேவனுடைய நாமம் மகிமையடைய போகின்றது என்பதற்காகவே அவர் அந்த இடத்துல அவர் மரித்திருக்கிறார் என்று அறிந்த பிறகும் தாமதமாகத்தான் இயேசு கடந்து போனார். அவர் மரிப்பதற்கு முன்பதாகவே கடந்து போயிருந்து வியாதியை சுகமாக்கி இருக்கலாம். ஆனால் அது அநேகருக்கு பெரிதாக ஒரு எண்ணங்கள் எழும்பி இருக்காது. இயேசு அநேக வியாதியஸ்தர்களை சுகமாக்கினார், லாசருவும் அதில் ஒன்று என்று எண்ணிக்கொண்டு போயிருப்பார்கள். ஆனால் இயேசு என்ன செய்தார்? 4 நாட்களுக்கு பிறகு அடக்கமெல்லாம் முடிந்த பிறகுதான் அவர் போகின்றார் இல்லையா? அங்கே போன பிறகு நீ விசுவாசித்தா தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்று கேட்டு தேவன் மரித்த லாசருவை உயிரோடு கூட எழ செய்து வந்தார். அதன் மூலம் எத்தனை திரள் ஜனங்கள் இயேசுவை விசுவாசித்தார்கள். இயேசுவின் கீர்த்தி எங்கெல்லாம் பரம்பினது இல்லையா? எனவே சில காரியங்கள், சில கண்ணீரின் அனுபவங்கள், சில தடைகள் தேவனுடைய மகிமைக்காகவே இருக்கும். அவருடைய கிரியைகள் நம்மூலம் வெளிப்படும்படியாகவும் இருக்கும். எனவே நான் அன்பு தேவனுடைய ஜனமே, நான் இயேசப்பாவுக்குள்ள உண்மையா இருக்கிறேன். நான் யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் செய்ய போகல. தேவனுடைய வார்த்தைகளை உண்மையா படித்து அதற்காகவே வாழ வேண்டும் என்று ஒப்பு கொடுத்திருக்கிறேன். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாள் இப்படி நடந்து கொண்டே இருக்கிறது என்று சொல்லி சொல்லி நீங்கள் புலம்ப வேண்டிய அவசியம் இல்லை. இயேசுவை விட்டு பின்வாங்கி போக வேண்டிய எண்ணங்களும் உங்களுக்கு எழும்பக்கூடாதபடிக்கு பொறுமையா இருங்க. நீங்க ஒன்று மட்டும் சொல்லுங்க, ஏசப்பா நீங்க என்ன செய்ய சித்தமா இருக்கிறீங்களோ அதற்கு நான் என்னை ஒப்பு கொடுக்கிறேன், நான் பொறுமையா இருக்கிறேன், உங்க வேலை வரும் வரையிலும் நான் காத்திருக்கிறேன் என்று சொல்லி அதற்கு மட்டும் ஒப்பு கொடுத்து எல்லாவற்றிலும் தேவனை ஸ்தோத்திரம் செலுத்தி கொண்டு பொறுத்திருங்க. உங்கள் மூலம் தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படியான காரியங்களை ஏற்ற நாட்களில் அவர் செய்து முடிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லி இருக்கிறீங்க அப்பா. உம்மை உண்மையாக விசுவாசிக்கிறவனே நித்திய ராஜ்யத்தில் பங்கடைய முடியும், ஆக்கினை தீர்ப்புக்கும் தப்ப முடியும். சில நேரங்களில் எங்க வாழ்க்கையில் நடக்கின்ற காரியங்களையும் தடைகளையும் பார்த்து ஏனென்றே எங்களுக்கு விடை தெரியாமல் கேள்விகளோடு நிற்கிற தருணங்கள் உண்டு. அதே போன்று நாங்கள் பிறவிக்குருடைய வாழ்க்கையை நாங்கள் தியானித்து பார்த்து தேவனுடைய கிரியைகளையும் நீர் செய்தவைகளையும் நாங்கள் அறிந்திருந்தோம் ஐயா. எனவே எங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய நாம மகிமை அடையும் படிக்கும், உம் கிரியைகள் வெளிப்படும் படிக்கும் உங்க திட்டம் எங்கள் மேலே இருக்குமே ஆனால் நாங்கள் அதற்கு எங்களை ஒப்பு கொடுத்து பொறுத்திருந்து காத்திருந்து சகித்திருந்து அதற்காக நாங்கள் எதிர்பார்த்து எங்களை நாங்கள் உமக்குள் அர்ப்பணித்து வாழ்வதற்கு ஒவ்வொரு நாளும் திடமனதையும் தைரியத்தையும் நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் பரிசுத்தத்தையும் கீழ்ப்படிதலையும் தந்து எங்களை உமக்குள் நிறைவாக நடத்த வேண்டும் என்று சொல்லி கர்த்தாவே எங்களை உங்க கரங்களுக்குள்ள ஒப்பு கொடுக்கின்றோம். நீர் மாத்திரம் மகிமை அடையும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.